ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
திருப்பரங்குன்றம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் அடிக்கடி விடுப்பு எடுப்பதாக எழுந்த புகாரை அடுத்து மாநகராட்சி நல அலுவலர் வினோத்குமார் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். மருத்துவர் வராததால் புறநோயாளிகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு அவர் தாமே சிகிச்சை அளித்தார்.
எத்தனை மாசமா உங்களுக்கு என்ன போயிடுச்சா? எப்போம்மா உங்களுக்கு கடைசியாக இது வந்துச்சு, பீரியட்ஸ் வந்துச்சு? கடைசி நேற்று ரிவ்யூ எங்கே போனீங்க? ஜிஹெச் போனீங்களா?
திருப்பரங்குன்றம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் பூபேஷ் ஏற்கனவே திண்டுக்கல்லில் பணியாற்றியதாகவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு மேற்கொண்ட போது பணியில் இல்லாததால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு திருப்பரங்குன்றத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.